ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ரவா வச்சு Bun Dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க அப்படியே. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும், ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அதோட சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கேரட், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை மாவோட கலந்துக்கலாம். கலந்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ குழவா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கிற கரண்டி கூட போதும். அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி போல் மாவு சேர்த்து கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டு அதை மூடி போட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை மாற்றி போடுங்க. போட்டுட்டு அதையும் மூடி வச்சுடுங்க. இப்போ Bun Dosai ready ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பராட்டு ஒரு காம்பினேஷனாட்டு காரமான சட்னி ஒன்று அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு 10 வரமிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கு நீங்கள் வந்து பச்சையாக நல்லெண்ணெயும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக தாளிப்பு எப்படி கொடுப்பீங்களோ அதையும் கொடுத்துக்கலாம். இப்போ Bun Dosaiயும் காரமான சட்னியும் ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.